என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு இரட்சகரே நீதிபதி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மத்தேயு முதல் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இருபத்தி ஐந்தாம் வசனம் முடிய. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம் முதல் பதினெட்டாம் வசனம் முடிய. இரண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். இரட்சகரே நீதிபதி. கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று ஏசாயா சொன்னபடி ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் தேவகுமாரன் நமக்காக பிறந்தார். அவர் நம் பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிப்பார் என்பதால் யோசேப்பு அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார். இந்த வரலாற்று நிகழ்ச்சியை மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு டிசம்பர் மாதமும் குளிரோடும் பனியோடும் குதூகலத்தோடும் கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த மகிழ்ச்சி டிசம்பர்களில் மட்டுமல்லாது என்றென்றும் நம் வாழ்நாள் முழுவதும் மேலும் நம் மரணத்துக்கு பின்னும் நிலைத்திருக்க நாம் நினைவு கூற வேண்டிய காரியம் ஒன்று உண்டு. அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார். மூன்றாம் நாள் மரித்தோரிடத்திலிருந்து எழுந்தருளினார். பரமண்டலத்துக்கேறி சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயம் தீர்க்க மீண்டும் ஒரு முறை வருவார். இதுதானே நம் விசுவாசம். இப்போது ஏழை குழந்தையாய் பிறந்து வளர்ந்து பாடுபட்டு மரித்தார். அப்போது ஆரவாரத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். இப்போது பாவம் தீர்க்க பிறந்தார், இனி நியாயம் தீர்க்க வருவார். இதை புரிந்து நினைந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடினால் அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். இல்லாவிட்டால் நம் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் அனைத்தும் வெற்று கொண்டாட்டங்களாய் வீண் கொண்டாட்டங்களாய் போய்விடும்.
எனவே இயேசு பாவம் தீர்க்க பிறந்து மரித்தார் என்பதை நினைவில் கொண்டவர்களாய், அவர் தரும் ரட்சிப்பை பெற்றவர்களாய் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம். ரட்சிப்பின் நிச்சயமும் மகிழ்ச்சியும் இல்லாதவர்கள் எதற்காக கிறிஸ்துமஸ் கொண்டாட வேண்டும்? ஆகையால் ரட்சிக்கப்பட்டவர்களாய் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம். நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார் என்று பவுலை போல மார்த்தட்டுவோம். இரண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்படுத்தவே முதல் வருகை. இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்படுத்தவே முதல் வருகை. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ எக்காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. தேவ எக்காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தோணித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தோணித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். ஜெபம். பிதாவே, உம்முடைய குமாரனை ரட்சிப்பின் பலியாக அனுப்பினீர். இனி நீதிபதியாக அனுப்பப் போகிறீர் என்று விசுவாசிக்கிறேன். அவரை வரவேற்கும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.